Hi friends, welcome to my channel. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சுவாச காற்றே பாகம் 32. மதி அஜயின் பேச்சை கொஞ்சமும் மதிக்கவில்லை. எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று முடிவெடுத்து அவள் தாலியை கலட்ட கையெடுக்க அபியம்மா அவளின் கையை இறுக்கமாக பிடித்திருந்தார். மதி அவரிடம், வேண்டாமா இந்த வாழ்க்கை, எனக்கு பணக்காரங்கன்னாலே பயமா இருக்கு, எல்லாரும் சுயநலவாதிங்க, அவங்கெல்லாம் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது, நான் இன்னொரு பணியா மாற விரும்பல என்று முடிவாக கூற அஜய் அவளை உணர்ச்சி துடைத்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அஜய் அம்மா சுந்தரியோ மதியின் அருகில் வந்தார். மதியின் குனிந்திருந்த முகத்தை நிமிர்த்தி அவள் அழுத விழிகளை துடைத்து விட்டார். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு மதி, யாருக்கு எப்படியோ நீ என் கண்ணுக்கு அடம் பிடிக்கிற குழந்தையாதான் தெரிகிற. நீ என் வீட்டுக்கு மருமகளா வேண்டாம், என்னோட மகளா வா, நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன், என்னை நம்பி வாமா என்று கனிவோடு அழைத்தார். இவ்வளவு நேரமும் யார் பேச்சையும் கேட்காமல் அவள் முடிவில் பிடிவாதமாக இருந்த மதி சுந்தரி அம்மாவின் பேச்சில் தன்னையும் மீறி அவரின் தோளில் சாய்ந்து அழத் தொடங்கிவிட்டாள். அவளின் மேல் கோபமாக இருந்த அஜய் தமயந்திக்கு கூட மதியின் மனநிலை புரிய தொடங்கியது. அவள் பணியின் பிரிவில் நிலை குலைந்து இருக்கிறாள் என்று. அவளுக்கு இப்போது தேவையெல்லாம் ஸ்பெஷல் கேர் அண்ட் அட்டென்ஷன் மட்டுமே. இப்போது வரை அது கிடைக்கவில்லையே. அபி அம்மாவிற்கு அங்குள்ள அனைவரை விடவும் பனி மதி மேல் தனி அக்கறை உண்டு என்றாலும் அது அவளுக்கு போதவில்லையே. அவளுக்கு இருக்கும் ஒரே உறவு பனி மட்டுமே. அவளும் இல்லாமல் அவள் தனிமையை துணையாக்கி கொண்டு வலம் வருகிறாள். கல்லூரியில் அவளிடம் வந்து பேசும் சக தோழிகளிடமும் அவளால் ஒன்ற முடியவில்லை. காதலர்கள் கணவன் மனைவி பிரிவு மட்டுமல்ல, உண்மையான தோழன் தோழி பிரிவும் உச்சபட்ச வேதனையை தரும் என்று பனி மதியின் நட்பின் பிரிவில் உறுதியானது. அதன்பின் அபி அம்மாவும் சுந்தரி அம்மாவும் மதியை சமாதானம் செய்து அஜயின் மனைவியாகவே அவளை அவர்கள் வீட்டுக்கு போக சம்மதிக்க வைத்தனர், மதியின் எந்த நிபந்தனையும் இன்றி. பின்பு அஜய் மதியை கோவிலுக்குள்ளே அழைத்து சென்று சுவாமி தரிசனம் செய்ய வைத்து இருவரும் மாலை மாற்றிக் கொண்டனர். அப்போதும் மதி அஜயை நிமிர்ந்து பார்க்கவில்லை. பின் இருவரும் கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து அங்கு சிறிது நேரம் அமர்ந்திருந்தனர். அதன் பின் அருகில் உள்ள உணவகத்தில் ஏற்கனவே அர்ஜுன் ஏற்பாடு செய்திருந்த கல்யாண விருந்தை முடித்து கொண்டனர். மதி சுந்தரி அம்மாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். அஜய் தான் அதை பார்த்து தன்னிலையை எண்ணி தனக்காக வருந்தினான். அக்காவின் கணவர் கதிர்வேலன் அவன் அருகில் வந்து, வாடா, போக போக எல்லாம் சரியாகிடும் என்று அவனை அழைத்து தங்களுடன் இருத்தி கொண்டான்.
தமயந்தி, அவளின் 7 வயது மகள் ஸ்ருதி, சுந்தரி அம்மா, அபி அம்மா என்று ஒரு வரிசையிலும், அர்ஜுன், அஜய், அவனின் மாமா கதிர்வேலன் என ஒரே மேசையில் எதிர்ப்புற நாற்காலியிலும் அமர்ந்திருந்தனர். அர்ஜுன் உண்டு முடித்து அஜயிடமும் அவனின் குடும்பத்திடமும் முக்கிய வேலை உள்ளது, கிளம்ப வேண்டும் என்று கூறி அங்கிருந்து கிளம்பினான். அர்ஜுனிற்கும் மதியின் நிலையை எண்ணி மனம் கனத்தது. தன்னால் தான் அவளுக்கு இப்போது இந்த நிலை என்று. அவனும் பணியை தேடிக்கொண்டுதானே இருக்கிறான். அவள்தான் யாரும் வேண்டாம் என்ற முடிவில் இருக்கிறாளே. அடுத்து வந்த நாட்களில் அர்ஜுன் அஜய்க்கு கட்டாய விடுப்பு கொடுத்து மதியுடன் நேரம் செலவழிக்க சொல்லியிருந்தான். அங்கு அவன் மதியுடன் மல்லு கட்டுவதை பிறகு பார்ப்போம். இப்போது அர்ஜுனின் குடும்பத்தை ஒரு எட்டு பார்த்து விட்டு வருவோம். பணி அவனை விட்டு சென்றதிலிருந்து அவன் வீட்டில் உள்ளவர்களிடம் ஒட்டுதல் இல்லாமல் இருந்தான். உறவு கொண்டாடுவதும் இல்லை, உறவை முறித்து கொள்ளவும் இல்லை. அவர்கள் யாரேனும் அவனிடம் பேச்சு வளர்க்க வந்தாலும் அவர்கள் பேச்சை கத்தரித்து பதில் சொல்லிவிட்டு சென்று விடுவான். ஆரம்பத்தில் வீட்டில் இருப்போர்கள் அர்ஜுனின் இந்த மாற்றத்தைக் கண்டு போக போக சரியாகி விடுவான் என்று எண்ணியிருக்க, அவனோ அவர்களை விட்டு பிரியும் நோக்கில் அனைவரும் ஒன்று கூடி உணவு மேசையில் அமர்ந்து உணவு உண்டு கொண்டிருந்த நேரத்தில் அர்ஜுன் தன் பேச்சை தொடங்கினான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று. அனைவரும் அவன் நீண்ட நாள் கழித்து தங்களுடன் அமர்ந்து இருப்பதே மகிழ்ச்சி என்று எண்ணிக்கொண்டிருக்க, தற்போது அவன் பேசுவதை எண்ணி அகம் மகிழ்ந்து அனைவரும் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். அகல்யாவோ மகனின் அருகில் சென்று தலை கோதிவிட்டு, அர்ஜுன் கண்ணா, இப்பதான் உனக்கு எங்ககிட்ட பேசணும்னு தோணுதா என்று கண்ணீர் வடிக்க, தாயின் கண்ணீரை அலட்சியம் செய்யாமல் ஆழ்ந்து பார்த்தான். பின் என்ன நினைத்தானோ அந்த கண்ணீருக்கு பதிலாக ஒரு மென்புன்னகை கொடுத்து அவன் எதற்காக இன்று அனைவரிடமும் ஒன்றாக அமர்ந்திருந்தானோ அதை பேசத் தொடங்கினான். நான் லண்டன் போறேன், திரும்பி வர 2 இயர்ஸ் ஆகும் என்று அனைவரின் மனதிலும் இடியை இறக்கினான். அகல்யா மீண்டும் அழத் தொடங்க அவரை சமாதானப்படுத்திய ராகவன், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க அர்ஜுன்? இப்பதான் உன் அம்மாவுக்கு உடம்பு சரியாகி வருது, அது பொறுக்கலையா உனக்கு என்று அவர் பேசிக்கொண்டே போக, உணவு மேசையை ஓங்கி அடித்து தந்தையின் பேச்சை நிறுத்தினான் அர்ஜுன். அவன் கை முழுவதும் ரத்தம். இந்த ஆக்ரோஷத்தை யாரும் அவனிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை என்பதே உண்மை. வீட்டில் இருப்போருக்கு அர்ஜுனை பிடிவாதக்காரனாகவும் கோபக்காரனாகவும் தான் தெரியும். அவனின் இந்த ஆக்ரோஷ முகம் புதிது அனைவருக்கும். நான் உங்க யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்கல, ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்றேன், that's it, over react பண்ணாதீங்க என்று ஒரே வார்த்தையாக கூறிவிட்டான். அர்ஜுன் என்று அகல்யா மயங்கி சரிய அவரை பார்த்த அர்ஜுனுக்கு விரக்தியான சிரிப்பு ஒன்று மட்டுமே அவன் இதழில் தோன்றி மறைந்தது.
எனினும் தாயை அலட்சியம் செய்யாமல் அவரை தூக்கி கொண்டு அவரின் அறையில் படுக்க வைத்து மருத்துவருக்கு அழைத்து வர கூறியிருந்தான். பின் அவன் யாரையும் கண்டுகொள்ளாமல் மாடி ஏறி அவன் அறைக்கு சென்றான். மருத்துவர் வந்து அகல்யாவை பரிசோதித்துவிட்டு ஸ்ட்ரெஸ் மயக்கம்தான், வேற ஒன்றும் இல்லை என்று கூறிவிட்டு சென்றார். அதன்பின் வீட்டில் உள்ள அனைவரும் ஒரு ஒரு மனநிலையில் இருந்தனர். அகிலா மாடிக்கு சென்று தமையனை காண அவள் நினைத்தது போல் கையிற்கு கட்டிடாமல் இரத்தத்தை பூமாதேவிக்கு தாரை வார்த்து கொண்டிருந்தான். அகிலா சற்றும் பதறாமல் அர்ஜுன் அருகில் அமர்ந்து அவன் கையில் உள்ள சிறு சிறு கண்ணாடி துண்டுகளை எடுத்துவிட்டு கையோடு கொண்டு வந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருந்த களிம்பை எடுத்து அவன் காயத்திற்கு போட்டுவிட்டு கட்டு கட்டிவிட்டாள். பின் தமையனிடம் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்றாள். அர்ஜுனிற்கு தங்கையின் புரிதலில் நெஞ்சம் நிறைந்து போனது. அதற்கு மேல் அர்ஜுன் அங்கிருக்க விரும்பாமல் தனது காரை எடுத்துக்கொண்டு சென்றான். அவன் செல்வதை வீட்டிலுள்ள அனைவரும் கண்டனர். அவனும் அங்கிருக்கும் யாரையும் ஏறெடுத்து பார்க்காமல் அனைவரையும் கடந்து சென்றான். அனைவருக்கும் ஒன்று மட்டும் புரிந்தது, அவன் தங்கள் பழைய அர்ஜுன் இல்லை என்பது. அவன் கையில் உள்ள காயத்துடன் தான் காரை ஓட்டினான். ஆனால் அவன் வலி உணரவில்லை. மனதின் வலி அதைவிட அதிகம் அல்லவா? அர்ஜுன் ராகவனை இன்று எடுத்தெறிஞ்சு பேசியதில் அவருக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. தன் மகனா இப்படி என்று. இதற்கு முன்னும் தந்தை மகனுக்கு ஏழாம் பொருத்தம்தான். அப்போது எல்லாம் தந்தை என்ன திட்டினாலும் பேசினாலும் கண்டுகொள்ளாமல் அவன் அடுத்த வேலையை செய்ய தொடங்குவான். எப்போதும் இதுபோல் அவமரியாதையாக நடந்து கொண்டதில்லை. எந்த சூழ்நிலையிலும் தந்தை முகத்தை நேருக்கு நேராக பார்த்து பேசுபவன் அன்று அந்த மருத்துவமனையில் நடந்த பிரச்சனைக்கு பிறகு மகன் தன் முகத்தை கூட பார்ப்பதில்லை என்று இன்றுதான் உணர்ந்தார் அந்த உன்னத தந்தை. ஏன் இப்போது கூட தன்னை அப்பாவென்று அழைக்கவில்லையே? இதுநாள் வரை நான் தான் மகனை ஒதுக்கி வைத்துள்ளேன் என்று நினைத்து கொண்டு இருமாப்பாக இருந்தார். ஆனால் இப்போதல்லவா புரிகிறது, தன் மகன்தான் அனைவருடனும் சேர்த்து தன்னையும் ஒதுக்கி வைத்துள்ளான் என்று. இதற்கு முன்பும் படிப்பிலும் தொழில் விஷயத்திலும் தன் பேச்சை கேட்கவில்லை, தன் உணர்விற்கு மதிப்பளிக்கவில்லை என்று தந்தை மகன் இருவரும் மாறி மாறி குறை கூறிக்கொண்டு வருட கணக்கில் பேசாமல் இருந்த சங்கதியெல்லாம் உண்டு. அப்போதும் அர்ஜுன் கண்ணில் தந்தை மீது கொண்ட பாசமும் மரியாதையும் கடுகளவும் குறைந்ததாய் சரித்திரம் இல்லையே. அதையும் தந்தையான ராகவன் அவன் கண்ணில் கண்டுள்ளார். மகன்தான் பேசுவதற்காக ஏங்குகிறான் என்று. அப்போதும் சின்னவனுடன் அவன் முதலில் வந்து பேசட்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு வீஞ்சிக் கொண்டு செல்வார். தற்போது அதையெல்லாம் நினைத்து பார்த்தவருக்கு தவறு செய்து விட்டோமோ என்ற எண்ணம் காலம் கடந்து தோன்றியது. அர்ஜுன் அவன் காரை நிறுத்திய இடம் முதல் முறையாக அவனும் பனியும் கூடி கழித்த மூங்கில் வீடுதான்.
கதவை திறந்து நேராக உள்ளே சென்றவன் நின்ற இடம் அவர்களுடைய படுக்கை அறைதான். இப்போது மட்டுமல்ல, பனி பிரிந்து சென்ற நாட்களிலிருந்து தனிமை வாட்டும் நாட்களில் இங்குதான் வந்திருப்பான். ஏனோ இந்த இடம் அவனுக்கு சற்று மன அமைதியை கொடுக்கும். அன்று கூடி கழித்த பின்பு அவர்கள் படுக்கை அறையை மட்டும் அவன் வேலையாட்களை சுத்தம் செய்ய விடவில்லை. பனி அவனை விட்டு சென்ற பிறகே இங்கு வந்தான். அன்று அவள் கன்னித்தன்மை இழந்து உதிரம் சிந்திய மெத்தை விரிப்பிற்கு அவள் பிரிவின் வலியில் 1000 முத்தங்களை கொடுத்திருப்பான். இன்றும் அதே படுக்கையறைக்கு வந்து அவள் உறங்கிய தலையணையை அணைத்து கொண்டு உறங்கினான், அவளின் நினைவுகளை சுமந்து கொண்டு. நாட்கள் யாருக்கும் காத்திருக்காமல் செல்ல அஜய் அலுவலகம் வரத் தொடங்கினான். அர்ஜுன் அவன் வந்தவுடன் அவனிடம் அனைத்து பொறுப்புகளையும் கொடுத்தான். மச்சான் பார்த்துக்கோ, நான் லண்டன்ல நியூ பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுல பிஸியாக இருப்பேன். எல்லாத்துக்கும் என்ன எதிர்பார்க்காத. உன்னோட டெசிஷனும் சரியாதான் இருக்கும். ஏதாச்சும் பிரச்சனைனா மட்டும் என்கிட்ட கொண்டு வா. நான் நாளைக்கு லண்டன் போறேன் என்று கூறி அன்று மாலை அலுவலகத்திலிருந்து கிளம்பினான் அர்ஜுன். மாலை வீடு வந்து சேர்ந்த அர்ஜுனை கண்டு அகல்யா மகனிடம் பேச எண்ணினாள். சூடாக பிளாக் காஃபி எடுத்துக்கொண்டு மேலே அவன் அறைக்கு சென்றார் அகல்யா. கதவை தட்டிவிட்டு காத்திருக்க அர்ஜுன் கதவை திறந்து வாங்கம்மா அகல்யாவை உள்ளே அழைத்தான். அவர் கையில் உள்ள பிளாக் காஃபியை நீட்ட அதை வாங்கி டேபிள் மேல் வைத்துவிட்டு 5 minutes மாம் என்று கூறி ரெஸ்ட் ரூம் சென்று அவனை சுத்தம் செய்து கொண்டு வந்தான். காஃபியை பருகி கொண்டு அவன் அம்மாவை ஆழ பார்வை பார்க்க அகல்யா பேசத் தொடங்கினார். அர்ஜுன் லண்டன் போகாதப்பா, இங்கேயே இருப்பா என்று பேச வர, அம்மா ப்ளீஸ், எனக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரீயாக விடுங்க என்று பொறுமையாகவே பேசினான் அர்ஜுன். நீ இன்னும் அந்த பொண்ணை மறக்கலையா அர்ஜுன் என்று கேட்க, நீங்க அவளை என் வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு தான் சத்தியம் வாங்கினீங்கம்மா, அவளை மறக்கணும்னு சத்தியம் வாங்கல என்று கூற அர்ஜுன் என்று கண் கலங்கினார் அகல்யா. ப்ளீஸ்மா, நோ மோர் எமோஷனல்ஸ், நான் இதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன் என்று ஒரு ஒட்டா தன்மையுடன் கூறினான். அர்ஜுன் அம்மாக்காக ஒன்று செய்வியா என்று கேட்க அவன் எதுவும் பேசாமல் தாயின் எண்ணத்தை அறிந்தது போல் அமைதியாகவே இருந்தான். அவன் அமைதியை சம்மதமாக கொண்டு அடுத்து பேசத் தொடங்கினார். மேரேஜ் பண்ணிக்கிட்டு நீ லண்டன் போ அர்ஜுன் என்று கூற அர்ஜுன் சிரித்துக்கொண்டே, நான் பொம்மை இல்லம்மா, உணர்வுள்ள மனுஷன், எனக்கு டைம் வேணும், எல்லாத்தையும் மறக்க, புது வாழ்க்கையை ஏத்துக்க என்று கூற அதற்கு மேல் அர்ஜுனை வற்புறுத்த விரும்பாமல் தனது அடுத்த கோலை போட்டார் அகல்யா. சரிப்பா, நான் உன் உணர்வுகளை புரிஞ்சுக்கிறேன். ஒரு அம்மாவா என்னோட கடமையை நான் செய்யணும். அதே போல என்னோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியதும் உன்னோட பொறுப்புதான். நீ லண்டன்ல இருந்து வந்ததும் அம்மா பார்த்திருக்க பொண்ணை எந்த மறுப்பும் சொல்லாம கல்யாணம் பண்ணிப்பன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு என்று கேட்டார்.
உண்மையை சொல்லப்போனால் இப்படி எதற்கெடுத்தாலும் மகனிடம் சத்தியம் வாங்கி அவனை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நிற்க வைப்பது அகல்யாவிற்குமே உறுத்தலாக தான் இருந்தது. ஆனால் ஒரு தாயாக மகனின் வாழ்க்கை மேல் பயம் கொண்டு இப்படி நடந்து கொள்கிறார். மகனின் மேலுள்ள அளவு கடந்த அன்பில் மகனின் சந்தோஷம் எதில் உள்ளது என்பதை தெரிந்தும் அதை கொடுக்க மறுத்துவிட்டார். அர்ஜுன் ஒரு பெருமூச்சை இழுத்துவிட்டு கொண்டு அவன் அம்மா கேட்ட சத்தியத்தை செய்து கொடுத்தான்.